ஹாய், என் பேர் சிங்கார வடிவேல். நானும் நம்ம ஊரில் தமிழ்நாட்டிலேருந்து ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் நகரிக்காத்தான்ங்கிற ஒரு சின்ன கிராமத்தில் இருந்து வந்து இப்போ அமெரிக்காவில் டெக்ஸஸில் ஆஸ்டின் சிட்டிலேருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் தள்ளி பெல்டன்கிற ஒரு சின்ன ஊரில் தங்கியிருக்கிறேன். எனக்கு வந்து மோட்டார் சைக்கிள் மேலே ஒரு ரொம்ப ஆர்வம். ஒரு வேளை ஊரில் ரொம்ப மோட்டார் சைக்கிள் ஓட்டுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கலையோ என்னமோ. இங்கே வந்து ஒரு அஞ்சு வருஷமாக நான் கொஞ்சம் பைக்கு இங்கே லோக்கலாக யூஎஸில் ஒரு பைக் வாங்கி ஓட்டிக்கிட்டு இருந்தேன். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு மோட்டார் சைக்கிள்லேயே வேர்ல்டில் அத்தனை கண்ட்ரிக்கும் போகணும் அப்படிங்கிற ஒரு சின்ன தாட்ஸ் வந்துருச்சு. அது வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்டு. மூணு வருஷமாக அது ச அது சம்மந்தமாக ரிசர்ச் பண்ணி கனவு கண்டு எல்லா வகையான ப்ரிப்ரேஷன்ஸ், கடைசியில் பல தடைகளுக்கு தாண்டி மே டுவெல்த் அன்னைக்கு கிளம்புறதா முடிவு பண்ணிட்டேன். ஃபேமிலியிலேருந்து ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லார்ட்டையும் சொல்லியிருந்தோம். டேலஸ்லேருந்து முரளி சதீஷ் ஃபேமிலியும் ஒக்லஹமாலேருந்து என் பிரதர் ஃபேமிலியும் வந்திருந்தாங்க. அன்னைக்கு நைட்டு தூக்கமே இல்லை, ஒரே ஆன்சைட்டி. பேக் எல்லாம் பண்ணி முரளி ரொம்ப ஹெல்ப் பண்ணாப்புல. பேக் பண்ணி எல்லாத்தையும் கட்டி பார்த்தா பைக்கும் வெயிட்டு எல்லாமே ரொம்ப ஹெவியாக இருந்தது.
ம் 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 பூட் போடணுமா?
சரி எப்படின்னா கிளம்பலாம் அப்படின்னு நினைக்கும்போது கடுமையான புயல் அன்னைக்கு, ஹெய் ஹெவி மழை, வெதர் கார்டு வந்து பயங்கரமாக பயமுறுத்திட்டாப்புல. இருந்தாலும் என்ன தடை இருந்தாலும் கிளம்புறதா முடிவு பண்ணிட்டேன். பண்ணி ஃபேமிலி மெம்பர்ஸ் கொடுத்த சில சஜஷன் படி, அந்த சம்பிரதாயங்கள் படி அன்னைக்கு மார்னிங் அங்கேருந்து கிளம்பி பக்கத்தில் ஒரு ஊர் பேர் வந்து Temple டெக்சாஸ்ன்னு பேர்.
Let's begin. Okay.
டெம்பிள், அந்த ஊருக்கு பேரே டெம்பிள், டெக்சாஸில் இருக்குது.
Vetrivel வீரவேல்.
அங்கே ஒரு கணேசா டெம்பிள் இருக்குது. அங்கே போயிட்டு பூஜை பண்ணிட்டு ஃபேமிலி மெம்பர்ஸோட அங்கேருந்து ஆஸ்டின் ஒரு அறுபது மைல் நான் இருக்கிறதுலேருந்து ஆஸ்டினில் வெங்கடேஸ்வரா டெம்பிளில் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சான் அன்டோனியோ ஆஸ்டினில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் வந்து ஒரு கெட் டுகெதர் மாதிரி வச்சுட்டு அங்கேருந்து சென்ட் ஆஃப் பண்ணுற மாதிரி ஒரு பிளான். வெதர் வந்து அன்னைக்கு காலையிலேருந்தே ஒரே பயமுறுத்திக்கிட்டு இருந்தது. கடுமையான மழை, ஹெயில் வேறு, ஆலங்கட்டி பனிக்கட்டி மழை. ஏன்னா நான் வந்து போக போகிறது வந்து நான் இருக்கிற இடத்துலேருந்து ஃபர்தராக சவுத்து மெக்சிகோ நோக்கி போகிறதுனால கொஞ்சம் அங்கே இதாக இருக்கும், நல்லா இருக்கும்னு நினைச்சு கிளம்பியாச்சு வீட்டை விட்டு. கிளம்பி வீட்டை விட்டு கிளம்பி கோவிலுக்கு, அந்த எங்கள் வீட்டிலேருந்து இது ஒரு ஆறு மைல் தூரத்தில் இருக்கிற ஒரு கணேச டெம்பிள். அங்கே என் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வந்துட்டாங்க. என் தம்பி, தம்பியோட பொண்ணு, அவங்க ஒய்ஃபு முரளி, சதீஷ், டேலஸ்லேருந்து எல்லோரும் அங்கே வந்திருந்தாங்க. அவங்க எல்லாம் கோவிலுக்கு வந்துட்டாங்க. கோவிலில் வந்து ப்ரீஸ்ட் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணார். ஸ்பெஷலாக பூஜையெல்லாம் பண்ணி ப்ரேயர் பண்ணிவிட்டு, ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ட்ரிப்பு, ஒரு மாதிரி பயமாக பயமுறுத்துறதாக தான் இருந்தது.
Srinika?
பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு கோவிலேருந்து நான் கிளம்பிட்டேன். மழை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, விட்டுட்ட மாதிரி இருந்தது. ஆனாலும் தூறல் விழுந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து இந்த கணேசா டெம்பிள்லேருந்து அடுத்து ஆஸ்டின், அது வெங்கடேஸ்வரா டெம்பிள், அது ஒரு அறுபது மைல். அவங்க எல்லாம் வேறு வெஹிக்கிளில் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வந்து இந்த பைக் வந்து நான் எவ்வளோ திங்ஸ் எடுத்துகிட்டு போகிறேன், என்னென்ன திங்ஸ் தேவை எதுவுமே எனக்கு தெரியலை. ஏன்னா வந்து நான் எவ்வளவு தூரம் இந்த ட்ரிப்புக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. நிறைய யூடியூப் சேனல் பார்த்துட்டு மற்ற ட்ராவலர்ஸ்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு மாதிரி ரிசர்ச் பண்ணியிருந்தாலும் நம்மளே அதை இறங்கி பண்ணும்போது நிறைய வித்தியாசமாக இருக்குது. ஒரு வேளை வந்து இந்த நான் நிறைய திங்ஸ் எடுத்துகிட்டு போகணுங்கிற மாதிரி தோணுது, ஆனால் எந்த திங்ஸை விட்டுட்டு போகிறதுன்னு தெரியல. ஏன்னா நான் வந்து நிறையா கேம்ப் பண்ணுற மாதிரி ஐடியா, சில சமயம் குக் பண்ண வேண்டியதும் இருக்கும். ஸோ வந்து கேம்பிங் எக்யூப்மெண்ட்டு, குக்கிங்க்கு ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் அந்த ரெக்கார்டிங் எக்யூப்மெண்ட்ஸு, இதெல்லாம் நான் எவ்வளோ வெரி வெல்லாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேனா அப்படிங்கிறது எனக்கே தெரியல. ஆனால் பைக்கு வந்து எல்லாம் லோட் பண்ணி ரோட்டில் ஹைவேல போகும்போது அதனுடைய வெயிட்டே தெரியாது. ஆனால் ஸ்லோவாக டிராஃபிக்லேயோ இல்லை பைக்கை நிறுத்தும் போது அந்த வெயிட்டோட இது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அது பயமாகவும் இருக்குது. அதே மாதிரி இப்போ டெக்ஸாஸ்லேருந்து டெக்ஸாஸ்லேருந்து மெக்சிகோவில் எங்கே பார்டரை கிராஸ் பண்ணுறாங்கிறது மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறம் எந்த ரூட்டில் போக போகிறோம் என்ன எதுவுமே எனக்கு ப்ரிப்ரேஷனே இல்லை. ஒரு மாதிரி அன்பிரிப்பேர்டாக தான் இருக்கேன். ஏன்னா லாஸ்ட் மினிட் வரைக்கும் வீட்டில் உள்ள ஒர்க்கு அது இதெல்லாம் நிறையா பண்ணிவிட்டு நான் ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சிருந்த கேதர் பண்ண திங்ஸ்லேயுமே பாதியை வச்சுட்டு தான் போகிற மாதிரி இருந்தது. ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு போக முடியல. ஏன்னா பைக்கே ஏற்கனவே ரொம்ப ஹெவி, லக்கேஜ் வேறு நிறையாதுன்னா அதுக்கப்புறம் எங்குமே ட்ரைவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
சரி பார்க்கலான்ட்டு முடிவு பண்ணியாச்சு. முதல்ல வந்து நான் டெக்சாஸ்ல இருந்து, அதாவது யூஎஸோடைய சதர்ன் பார்டர் அங்கேருந்து மெக்சிகோக்குள்ளே என்ட்ராகிறேன். அதான் ஃபஸ்ட் கண்ட்ரி. இப்போ வந்து கோவிலுக்கு வந்தாச்சு. அந்த வெங்கடேஸ்வரா டெம்பிள் சீடர் பார்க்கில் இருக்குது. ஆஸ்டின் உடைய சப்பர்பில் இருக்கிற ஒரு வெங்கடேஸ்வரா டெம்பிள். அங்கே எல்லாம் ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஸ்கள் எல்லாம் வர சொல்லியிருந்தேன். ஸோ அங்கே கிட்டத்தட்ட நாங்கள் இருந்த இடத்துலேருந்து ஒரு forty five minutes one hour ஆயிரும். அங்கே டெம்பிளில் உள்ள கணேச டெம்பிள் பூஜையை முடிச்சுட்டு அந்த வெங்கடேஸ்வரா டெம்பிள் காம்பவுண்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டேன். அங்கே நான் என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடியே ஜெகதீஷ் என் கூட ஒர்க் பண்ண ஒரு நல்ல ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் என் கூட ஒர்க் பண்ண நரசிம்மா அவங்க ஃபேமிலி, ஜெகதீஷ் அவங்க ஃபேமிலி, ப்ளஸ் அவங்க ரிலேட்டிவ் இந்தியாவிலேருந்து வந்திருந்தாங்க. அப்புறம் என்னுடைய ஃபேமிலி எல்லாம் அவங்களும் அங்கே டெம்பிள்லேருந்து இங்கே வந்தாச்சு. எல்லாம் முன்னாடியே வந்து எனக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்குன்னு பார்த்தா அதோ மதர்ஸ் டே போல் பார்க்கிங் லாட் எல்லாம் ஃபுல்லாக இருந்தது. பைக்கை வந்து பக்கத்துலேயே நிறுத்த முடியலை, ரொம்ப தூரத்தில் தான் நிறுத்தியிருந்தேன். வந்துட்டு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணதுக்கப்புறம் அவங்க பைக் கொஞ்சம் முன்னாடியே கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. கொண்டு வர கொண்டு வந்து கோவிலுக்கு முன்னாடி நிறுத்திக்கலாம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் பைக்கை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து வந்தோம். அதுக்கப்புறம் சான் அன்டோனியோலேருந்து சரவணன் அவங்க ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் நம்மளுடைய ஸ்பெஷல் ஃப்ரெண்ட் டாக்டர் சதீஷ் அவங்க ஃபேமிலி, அப்புறம் சுரேஷ் அவங்க ஃபேமிலி எல்லாம் வந்துருந்தாங்க. சதீஷ் டாக்டர் சதீஷ் வந்து ஆஸ் யூஷுவல் எவ்வளோக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்ணி கேர் பண்ணார். அவர் டாக்டர் சதீஷ் இருக்கிற இடம் வந்து எப்போவுமே வந்து ஒரு மாதிரி ஜாய்ஃபுல்லாக இருக்கும். அவர் அவருடைய அந்த சியர்ஃபுல்னஸ் வந்து அது ஒரு கண்டேஜியஸ். அப்புறம் ஜெகதீஷோடைய ஃபேம் ரிலேட்டிவ்ஸும் வந்து இந்தியாவிலேருந்து வந்திருந்தாங்க, அவங்களும் இங்கே வந்திருந்தாங்க. இது வந்து சதீஷு, சதீஷோட பொண்ணு எங்கள் ரிலேட்டிவ் ஆனந்தி, அவங்க சான் அன்டோனியோலேருந்து வந்திருந்தாங்க. சதீஷோடைய ஒய்ஃபு டாக்டர் தீபா, டாக்டர் சதீஷ் எல்லாம் வந்திருந்தாங்க. அப்புறம் நரசிம்மாவுடைய ஃப்ரெண்டு சரவணனுக்கு வந்து பைக்கில் ஏறி he wanted to have fun. அந்த அவர் தான் டாக்டர் சதீஷ். அவர் இருக்கிற இடத்தையே ரொம்ப சியர்ஃபுல்லாக வச்சுருப்பார். எனக்கு ரொம்ப கேர் பண்ணி டென்டல் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சர்ப்ரைசிங்காக போகும்போது ஒரு இந்த ஆப்பிள் ஏர் டேக், அந்த ட்ராக்கிங் டிவைஸ் ஒன்று வந்து கிஃப்டாக கொடுத்துட்டாரு. அதனால் நான் எங்கே போய்கிட்டு இருக்கேன் என்னங்கிறத கண்டுபிடிக்க முடியும்னு. சரவணனுக்கு பைக் மேலே ஏறி உட்காந்து ஓட்டணும்னு ரொம்ப ஆசை.
ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஒரு மாதிரி எமோஷ்னலாக இருந்தது. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்து வழி அனுப்புறதுக்காண்டி வந்தது நல்லா இருந்தது. இருந்தாலும் வந்து ஒரு ரொம்ப எக்ஸ்டெண்டட் டைமுக்கு ஊரை விட்டு வீட்டை விட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போக போகிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு மாதிரி ஒரு பயமாக இருந்தது. இது வந்து நரசிம்மா என் கூட ஒர்க் பண்ணவப்பில் அவங்க ஃபேமிலி, அவங்க பையன், ஒய்ஃப் எல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ எல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ப அனுப்பி பயணம் அனுப்புறதுக்காண்டி வந்தது வந்து ஒரு ஒரு நல்ல ஃபீலிங்காக இருந்தது. அதே சமயம் ஒரு மாதிரி எமோஷ்னலாக இருந்தது. ஏன்னா இன்னைக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாரையும் விட்டுட்டு நான் மட்டும் தனியாக கிளம்பி ஆஸ்டின்லேருந்து அப்படியே சான் அன்டோனியோ வழியாக லொரிடோவில் போய் அன்னைக்கு ஸ்டே பண்ணுறதா பிளான். அதாவது டெக்சாஸோடைய பார்டர் சிட்டி. நான் வந்து லேட் ஈவினிங்கோ இல்லை லேட்டாக வந்து மெக்சிகோவில் கிராஸ் பண்ண வேண்டாம், பார்டர் கிராஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லி அன்னைக்கு நைட் வந்து லொரிடோவிலேயே ஸ்டே பண்ணுறதா பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் நான் மட்டும்தான் தங்கிட்டு அப்புறம் நான் மறுநாள் காலையில் எந்திரிச்சு அங்கே மெக்சிகோ பார்டர் கிராஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவில் எல்லாம் ஹாஸ்டல்லேருந்து வந்து அங்கேயும் கோவிலில் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் அங்கேயே கொஞ்சம் பிரசாதம்லாம் இருந்தது, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அப்புறம் நம்ம சரவணனுடைய ஒய்ஃபு ஆனந்தி வந்து ஸ்பெஷலாக வந்து மல்டி கிரெயின்லேருந்து கொஞ்சம் ஈட்டபிள்ஸ் கொண்டு வந்திருந்தாங்க. நான் இந்த இந்த வாய்ஸ் ஓவர் ரெக்கார்ட் பண்ணும்போது இந்த வீடியோ எடுத்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வாரம் ஆயிடுச்சு. நான் ட்ராவல்னால தமிழில் இதனுடைய வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியலை. பட் இந்த இது இதை முடியும் போது ஆனால் ஒவ்வொருத்தரும் அந்த கொடுத்த ஸ்நாக்ஸு ஈட்டபிள்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தது. இது வந்து சதீஷோடைய பொண்ணு, எங்கள் ரிலேட்டிவ். இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் வந்து என்னை விட்டுட்டு எல்லாரும் என்னை விட்டுட்டு அவங்கவுங்க கிளம்பிடுவாங்க. நான் மட்டும் தனியாக அங்கேருந்து என்னுடைய பயணத்தை தொடரணும். இந்த பயணத்துக்கு வந்து முரளி எங்கள் ரிலேட்டிவ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக நிறையா ஹெல்ப் பண்ணாப்புல. நிறைய தடவை வீட்டுக்கு வந்து பேக்கிங்க்கெல்லாம் வந்து முரளி தான் ஹெல்ப் பண்ணாப்புல. ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்தது, ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லாம் வந்து. ஆனால் வந்து நம்ம இனிமேல் தனியாக கிளம்பணும், நிறைய நாடு, லாங்குவேஜ் தெரியாது.